பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினால் கூடுதல் செலவாகும் என அமைச்சர் ஜெயக்குமார் கூறியிருப்பது முற்றிலும் பொய் என ஜாக்டோ ஜியோ அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மாயவன் குற்றம் சாட்டியுள்ளார். இத்திட்டத்தை அமல்படுத்துவதால் எந்த கூடுதல் செலவும் கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் தயானந்தன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
சார், இப்போ உங்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முடியாது, அதற்கு அரசு வந்து கூடுதல் நிதி செலவாகும், இது வந்து நிதி பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு ஒரு காரணத்தை ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமுல்படுத்தினால் தமிழக அரசுக்கு இன்னொரு 10-15 ஆண்டுகளுக்கு சல்லி காசு கூட செலவில்லை. சும்மா மக்களை ஏமாற்றுவதற்காக அந்த கோரிக்கை நாங்கள் ஏற்றால் தமிழக அரசுக்கு 20,000 கோடி செலவாகும், கடன் வாங்க வேண்டும் என்று பொய்யான தகவலை அவர் பரப்பி கொண்டிருக்கிறார். இப்போ 2003க்கு பிறகு பணியில் அமர்த்தப்பட்டவர்கள் ஓய்வு பெறுவதற்கு இன்னும் 10-15 ஆண்டுகளாகும். அதுக்கு பிறகு தான் ஓய்வூதியமே கொடுக்க போகிறாங்க. அப்போ இந்த 10-15 ஆண்டுகளுக்கு ஓய்வூதியத்துக்காக சல்லி காசு செலவழிக்க வேண்டிய அவசியம் இந்த அரசாங்கத்துக்கு இல்லை. ஆகவே ஒரு பொய்யை சொல்கிறாரு. எங்களுக்கு போராடக்கூடிய ஆசிரியர்களுக்கு அரசுகளுக்கு எதிராக மக்களை திசை திருப்பி விடுவதற்காக, எங்களுக்கு எதிராக அவர்களை தூண்டி விடுவதற்காக தான் இந்த அறிக்கை பயன்படுமே தவிர உண்மை அல்ல.
ஓகே சார், இப்போது மத்திய அரசுக்கு ஊழியர்களுக்கு இணையாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதியம் தரணும் அப்படின்னு இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் வச்சிருக்காங்க. இப்போ இந்த மாநில அரசுல வந்து இடைநிலை ஆசிரியர்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகம், அதனால மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளத்தை வழங்க முடியாது அப்படிங்கன்னு அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இடைநிலை ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகம், அதெல்லாம் வாதமே இல்லை. மாணவர்களுக்கு கல்வி போதிப்பதற்காக தேவையான அளவுக்கு ஆசிரியர்களை அரசாங்கம் நியமித்திருக்கு. அதிலே இன்னும் பல பணியிடங்கள் காலியாக இருக்குது. ஆகவே ஆசிரியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய சரியாக இருக்குமா? அமைச்சர்கள் அதிகமாக எண்ணிக்கை, அப்போ காமராசர் பீரியடில் அமைச்சருடைய எண்ணிக்கை 9, இன்றைக்கி அமைச்சருடைய எண்ணிக்கை 30. அப்போ அமைச்சருடைய எண்ணிக்கை 30 ஆகி போச்சு, அதனால் அமைச்சருடைய சம்பளத்தை குறைச்சிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் அது சரியான வாதம் இல்லை. அது மக்களை திசை திருப்பதற்காக வாதம்.
எவ்வளோ நாள் போராட்டம் தொடரும்?
திங்கட்கிழமை எங்களுடைய 28ஆம் தேதி திங்கட்கிழமை, இன்றைக்கும் நாளைக்கும் போராட்டம் இல்லை. மீண்டும் திங்கட்கிழமை வேலைநிறுத்த போராட்டம் தொடரும். மீண்டும் திங்கட்கிழமை மாவட்ட தலைநகரில் மறியல் போராட்டம் தொடங்கும். அன்றைக்கி மாலை எங்களுடைய வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வருது. அரசாங்கத்தினுடைய தரப்புலேயே அன்றைக்கி ஆஜராவாங்க, நாங்களும் ஆஜராகிறோம். அரசாங்கம் அன்றைக்கி ஏதாவது பதில் சொல்லணும், கோர்ட்டில் சொல்லும். அதே போல் அதெல்லாம் பரிசீலனை பண்ணி நீதிமன்றம் நீதிபதிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று நாங்கள் பார்ப்போம். ஆகவே எங்கள் இதுக்கு இடையில் நாங்கள் முதலமைச்சர் அவர்களையும் நிதியமைச்சர் அவர்களையும் அதே போல் கல்வி அமைச்சர் அவர்களையும் நாங்கள் வேண்டுவது என்னவென்று சொன்னால், சீனியர் அமைச்சர்கள் அவர்கள் வேண்டுவது என்னவென்று சொன்னால், இந்த 2 நாளுக்குள்ளே நீங்கள் அமர்ந்து பேசி கோர்ட்டுக்கு 28ஆம் தேதி ஒரு நல்ல முடிவை நீங்கள் அறிவிக்க வேண்டும். அதன் மூலமாக எங்களுடைய போராட்டத்திற்கு விடுவதற்கு ஒரு நல்ல தீர்வை நீங்கள் தான் இது வழிகாட்ட வேண்டும். உங்களுடைய கையில்தான் எங்களுடைய போராட்டம் நீடிப்பதா தொடருவதா என்பது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது, எங்கள் கையில் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒளிப்பதிவாளர் பிரபாகரனுடன் தயானந்தன், News7 Tamil.